UltraTech do or die raid இந்த ஹாஃப்ல முதல் டூ ஆர் டை ரேட சந்திக்க வந்திருக்கிறது பவானி ராஜ்புத். ஈஸியா அந்த பாயிண்டோட போறார். இதுதான் அனுபவம் இல்லாதது. அலி சமாதி என்ன செய்வார்? 5 பேர் தான், டச்ல தான் பாயிண்ட் எடுக்க முடியும். ஓ, சரியான கிக் இது, சரியான கிக். அந்த வேகம் ஆல்மோஸ்ட் ஒரு ஸ்கார்பியன் கிக் சைட்ல ஒன்னு போட்டு சாமையான ஒரு பாயிண்ட். ஹிதேஷ் இங்க கபூதராங்கி ஒரு மேட்ச் கொண்டு வர முடியுமா? போனஸ் கொடுத்துருவாங்க. டச் பாயிண்ட் தேவை, அப்பதான் ரிவைவல் கொண்டு வர முடியும். ஆல் அவுட்டை தவிர்க்க முடியுமா கபூதராங்கி? No chance. ஒரு ஸ்டேட்மெண்ட் இங்க ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் முதல் ஆல் அவுட்டை நிகழ்த்தி அதுக்கான புள்ளிகள் சம்பாதிக்கிறாங்க.
UP Yoddhas all out.
Reza Mir Bagheri on fire.
Jaipur Pink Panthers.
4 பேர் தான் இப்ப களத்துல. நிதின் தன்கர் உள்ள வந்திருக்காரு. டேக்கிள்ல தொடர்ந்து பாயிண்ட்ஸ் எடுக்கிறது ஜெய்ப்பூர். ஜெய்ப்பூரோட டிஃபென்ஸ் கொஞ்சம் வீக்கா இருக்கும் அப்படின்னு சொன்னது அவங்க கேட்டிருக்க போல. ஆனா இங்க ரேடிங் ஸ்ட்ராங்கான காட்சி. நிதின் தன்கர் இதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் எடுத்திருந்தார். இப்ப மினிமம் 2 பாயிண்ட் அது வரும். சுமித்னாலையும் ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ண முடியல. ஆனா இங்க இம்பாக்டோட இம்பாக்ட், மல்டிபிள் இம்பாக்ட். அலி சம்மாதி இரண்டாவது ஆல் அவுட்டை சந்திக்கிறாங்க இங்க UP Yoddhas.
Jaipur Pink Panthers all out.
ஒரு கையில நீங்க போடக்கூடாது, ரெண்டு கையிலயும் டாக்கிள் பண்ணிருக்கணும். அண்ட் சாலிடா வெயிட் பண்ணிருக்காங்க. ஆனா இங்க அலி சமாடி அந்த கூட்டத்திலிருந்து கூட விடுவிச்சு போயிருக்காருங்க. மகேந்திர வேற தள்ளி இருக்காரு. சூப்பர் டாக்கிள்கான ஒரு வாய்ப்பு இருக்கு, அதை பயன்படுத்துவாங்களான்னு பார்க்கணும். இங்க தப்பிச்சிருக்காரா இல்ல டாக்கிள் செய்யப்பட்டாரா? சோ க்ளோஸுங்க. எங்க அஷு மறைச்சிட்டு இருக்கீங்க, தள்ளுங்க அஷு. ஆனா அந்த பக்கம் திசையை திருப்பிட்டாங்க. ஸ்ட்ரகிள் நடந்துகிட்டே இருக்கு. அது அப்படின்னா இன்னும் கிராஸ் பண்ணலாம்னு அர்த்தம்.
ஜெர்சியை புடிச்சு இழுக்கிறாங்கன்னு கேக்குறாங்க. இப்பதான் ஒரு சாலிட் ஹோல்டு கிடைச்சிருக்கு ரெசா மிர்பகேரிக்கு.
2 points.
எந்த புள்ளி எந்த பக்கம் சாய போகுது, யாரு பெரும்புள்ளி நிரூபிக்க போறாங்க? மகேந்திரா, ஹிதேஷுக்கு சான்ஸ் இருக்கா? ஹிதேஷ் வெளில போகாம இருக்கணும். மகேந்தர் புல்டோசர் நிதின் மேல போய் உரசி இருக்கார். இன்னொருத்தர் செல்ஃப் அவுட் அங்க உள்ள கேட்டுக்கிட்டு இருக்கார் ரெசா மிர்பகேரி. மொத்தத்துல ஆல் அவுட் ஆகிறதுக்கும் இங்க வாய்ப்பு இருக்கு. முழுக்க முழுக்க அவங்க டீம்ல அந்த ஒரு கோஆர்டினேஷன், காம்பினேஷன் எல்லாமே கிளிக் ஆகுது. அப்பா ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வருதுப்பா. ஒரு சூப்பர் ரைடா? அதே தான்.
இந்த சுறுசுறுப்பு முதல் பாதியிலேயே பார்த்திருந்தா ஒரு க்ளோஸா வந்திருக்கும். ஆனா இப்போ ஒரு போனஸ் பிளஸ் 2 பாயிண்ட்ஸ் வந்திருக்கு. UP Elite raid, super raid.
And ஆட்டத்தோட கடைசி 9 நொடிகள். அலி சமாடி அமைதியா பார்த்துட்டு இருக்கும்போது நிதின் தன்கர் நானே முடிச்சு வைக்கிறேன் அப்படின்ட்டாரு. ஒரு பெரிய மாற்றம் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸை பொறுத்த அளவுக்கு. அவங்க எதிர்பார்த்த அந்த ஒரு வெற்றி அவங்கள வந்து சேர்ந்திருக்கு. எதிர்பாராத விதத்துல வந்து சேர்ந்திருக்கு. அதை தான் சொல்லி ஆகணும்.